அறந்தாங்கி நகர திமுக சார்பில் கோடைகால நீர்மோர் பந்தலை அமைச்சர் மெய்யநாதன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்களை வழங்கினார். சுட்டெரிக்கும் வெயிலிலிருந்தும் வெயிலினால் ஏற்படும் தாகத்தை போக்கிடும் விதமாக தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் கோடைகால நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களின் தாகத்தினை தீர்த்திட வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணையிட்டார். இதனை ஏற்று அறந்தாங்கி பட்டுக்கோட்டை சாலையில் கோடைகால நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இந்த கோடைகால நீர்மோர் பந்தலை பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் ஆனந்த் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் அறந்தாங்கி திமுக நகர செயலாளர் ராஜேந்திரன், நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து, திமுகவைச் சேர்ந்த முன்னாள் இன்னாள் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக நகர மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகளும் பல்வேறு அணியினைச் சேர்ந்த நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டனர்.
சேர்மன் பேர் எழுதி.
ஐயப்பனே கொஞ்சம் இங்கிட்டு வாங்கண்ணே. இந்தா. ஆ, இந்த வர்ற வர்ற. ஓகே ஓகே. ஊத்துங்க ஊத்துங்க. ஆ ஆ.
சர்பத் சர்பத் சர்பத்.
எடுத்துட்டம்பா. ஆ.
சர்பத்.
ஊத்து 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 ஊத்து. அட கொஞ்சம் சர்பத் வாங்குங்க.
சர்பத் யாருக்கு?